சாய்ராம். சாய் அன்பர்களுக்கு அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய வியாழக்கிழமையின் அற்புதமான யோக சாய்பாபா ஆலயத்தின் போதனை. ஓம் சாய்ராம். பாபாவை வணங்குவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கின்றன. இப்படி வழிபட வேண்டும், அப்படி வழிபட வேண்டும் என்று பல பேர் சொல்லக்கூடிய நிகழ்வுகளை சில பேர் கடைபிடிக்கிறாங்க. பாபா அந்த மாதிரி எந்த ஒரு போதனைகளும் நமக்கு சொல்லலை. எவன் ஒருவன் என்னை முழு பக்தியுடன் சரணாகதி அடைகின்றானோ அவன் இன்னல்களை அறவே நான் நீக்குகிறேன் என்ற ஒரு சத்திய பிரமாதமான மொழியை பாபா நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாபா கிட்ட உங்களுக்கு முழுமையான நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை உள்ள எவனது இன்னல்களும் பாபாவால் உடனே நீக்கப்படும். அவன் பிரம்மாண்ட அற்புதத்தை அடையக்கூடிய நிகழ்வு உறுதிப்படுத்தப்படும். ஏன்னா பாபா சாதாரண சொரூபம் அல்ல. கடவுளே மனித பிறப்பெடுத்து அவதார புருஷராய் நமக்கு அனுகிரக போதனைகளை நம்மளுடன் ஒரு மனிதராக வாழ்ந்து போதித்து சென்ற பிரம்மாண்டமான மகான். அப்படிப்பட்ட மகானின் பக்தர்களாக நாம் இருப்பதற்கு நாம் இதை தேர்ந்தெடுக்கவில்லை, பாபாவே நம்மை தேர்ந்தெடுத்துள்ளார். ஏனென்றால் பக்தர்களை தேர்ந்தெடுக்கும் தனி தகுதி உடைய ஒரே மகத்துவம் கொண்ட அற்புதமான மகான் நமது பாபா தான். முற்பிறப்பில் பல கடவுளின் அவதார பிறப்புகளை எடுத்த சத்குருவின் இப்பிறப்பு கலியுகத்திற்கு தேவையான சாய் பாபா என்ற அற்புதமான பிறப்பை பாபா எடுத்திருக்காங்க. பாபா கிட்ட வாழ்ந்த எண்ணற்ற சக பக்தர்களுக்கும் சிரடியில பிரம்மாண்டமான தெய்வீகமான ஜீவ சமாதி ஆலயங்களையும் பாபா கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா அவரை நம்பினவர்களை யாரையுமே பாபா கைவிட்டதல்ல. நாமே அறியாமையில் பாபாவை விட்டு வெகு தூரம் சென்றாலும் பாபா நமக்குள் இருந்து நம்மை இயக்கும் அந்த பிரம்மாண்டமான சக்தியை நாம் ஒவ்வொரு முறையும் உணரலாம். அப்படி உணரப்பட்ட நபர்கள் கோடான கோடி, கணக்கில் அடங்காத பக்தர்களுக்கு அள்ளித்தந்த மகத்துவம் கொண்டவர் பாபா. நம்மெல்லாம் இன்னைக்கு வந்து பாபா கிட்ட இருக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சுபிட்சத்தை அடைய போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பாபா கிட்ட உண்மையான பக்தியை செலுத்துங்க. பிறர் சொல்லக்கூடிய நிகழ்வுகளை கேட்டு அவர்களின் வழிகாட்டுதலின்படி யாரும் போக வேணாம். உங்கள் மனசில் என்ன தோணுது? பாபா இன்னைக்கு உன்னை ஆலயம் வந்து பார்க்க முடியல, மனசில் நினச்சிட்டேன், ஆலயத்துக்கு வந்த பலனை பாபா அற்புதமாக தருவார். நீ நினைத்தால் போதும், உன்னை சுற்றி மிகப்பெரிய கவசத்தை தரக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்ட பாதுகாவலர் பாபா. பாபாவை நம்பி தஞ்சமடைந்தவர்களுக்கு என்னென்றும் ஒரு இக்கட்டு கூட வராத அளவுக்கு காக்கப்படுவார்கள். கண்டிப்பா உண்மையிலேயே பாபாவை முழு பக்தியோட வழிபடுங்கள். நல்ல அற்புதமான வெற்றிகளை பெறுங்கள். வாழ்க்கையில நீங்க தடைபெற்ற நிகழ்வுகளிலிருந்து மீண்டு வெற்றி என்ற இலக்கை பரிபூர்ணமா அடைவதற்கு இந்த பாபாவின் சேவகனின் வாழ்த்துக்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.